Welcome to Sai Tex. இன்னைக்கு ரொம்பவே ஒரு சூப்பரான தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோங்க. டிஷ்யூ சாரி கலெக்ஷன்ஸ், ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரிச் லுக்ல இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தீபாவளி ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப ஒரு ஸ்பெஷல் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ட்ரிபிள் ஷேட்ல இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு சூப்பரான ஒரு டிஷ்யூ சாரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. ஸோ யாருமே கொடுக்க முடியாத ஒரு ரேட்ல சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுக்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷனாக இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு டிஷ்யூ சாரீ கலெக்ஷனுங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு ட்ரிபிள் ஷேடில் இருக்கும். மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல வந்து ஒரு காப்பர், கோல்டு ப்ளஸ் ஒரு க்ரீன் மூணுமே ஒரு மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு ஷேடில் இருக்கும். மெட்டீரியல் சாஃப்டாக இருக்கும், செம்ம சைனிங்காக இருக்குங்க. ரொம்ப நல்ல கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு சாரீ ஃபுல்லுமே இந்த மாதிரி டிசைன் வச்சு வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட் கலரில் சூப்பரான ஒரு பர்பிள் கலரில் உங்களுக்கு பல்லும் ப்ளவுஸும் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ மெட்டீரியலில் வரும். நல்ல உங்களுக்கு ரிச் லுக்கில் இருக்கும். நல்லா வியர் பண்ணிங்கன்னா நல்லா அழகாக டிஸ்ச் ஸ்டிச் பண்ணி இந்த ஃப்ளீட்ஸ்லாம் எடுத்து நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு ரிச் லுக்காக இருக்குங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன் கான்ட்ராஸ்ட் கலரில் பல்லு ப்ளவுஸுமே வந்துடும். ஸோ நியூ கலெக்ஷன்ஸ், கிராண்டான கலெக்ஷன்ஸ். தீபாவளி அன்னைக்கு நைட்டு நீங்கள் வியர் பண்ண ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிற கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்ஸ். முக்கியமாக சாரியோட ரேட்டு ஃபிங் சிங்கிள் சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் தரப்போகிறோம். சாரியோட rate five seventy with free shipping. Single சாரியுமே நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாங்க. Five seventy. So டக்கு டக்குன்னு வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட மார்க்கெட் ரேட் வெளியில் நைன் ஃபிஃப்டிக்கு மேலே சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சிங்கிள் சாரியுமே தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். நம்ம Sai Texல பார்த்தீங்கன்னா five seventy with free shipping. உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பக்கம் உங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் வரும். அந்த அளவுக்கு நம்ம வந்து சூப்பரான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷனாக இந்த கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதோட கலர்லாம் பாருங்கள். இது வந்து ஒரு ஆரஞ்சு கலர் காலில் உங்களுக்கு வந்து ஒரு ஒயின் கலர் காம்பினேஷனோடு வந்துருக்கும். சாரீ ஃபுல்லுமே இந்த டிஷ்யூ ரொம்ப ஒரு ஷைனிங் நல்ல அட்டகாசமாக இருக்குங்க. மெட்டீரியல் சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு ஹார்டாக இருக்கிற மாதிரியான மெட்டீரியல் கிடையவே கிடையாது. உங்களுக்கு ஃப்ளீட்ஸ்லாம் அவ்வளோ அழகாக நிற்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்.
இது பார்த்திங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் வேறு சாரீக்குமே நீங்கள் வந்து மேட்ச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ப்ளைனாக தான் கொடுத்துருக்குறோம். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஒன் மீட்டர் வரும். சாரீ பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்குங்க. Premium quality boutique collection. So எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே ஒரு கோல்டன் ஷேடில் இருக்கும். நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷனுங்க. ரொம்ப ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ், யூனிக்கான கலெக்ஷன்ஸ், டிஷ்யூ சாரீ கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்கோம். தீபாவளி ஸ்பெஷல் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். நம்ம சாய் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இப்போ தீபாவளிக்கு டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவுமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் சாரியுமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில், அதாவது மார்க்கெட் ரேட், வெளியில் மார்க்கெட் ரேட்டு நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். நம்ம ரேட்டுமே வெளியில் மார்க்கெட் ரேட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two one two fifty to three hundred difference இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம கம்மியாக சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் ரீசெல்லர்ஸுமே நம்ம கிட்டேருந்து வாங்கி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளுடைய குரூப்புமே இருக்குது, வாட்ஸ்அப் குரூப்புமே, அதுலேருந்தே ஃபோட்டோஸ் சென்ட் பண்ணி நிறைய பேர் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ ஜாயின் பண்ணாதவங்களும் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்குது. ஸோ உங்கள் மல்டி கலரில் இருக்குங்க. இதில் வந்து ஒரு காப்பர் ஷேடு கோல்டன் ஷேடு கலந்த மாதிரி இருக்கும் இந்த சாரியில். உங்களுக்கு டிஷ்யூ சாரீ ரொம்ப சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட்டுங்க. நல்ல ஒரு சாஃப்டான மெட்டீரியல், கண்டிப்பாக வாங்கி பாருங்கள். சாரியோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா five seventy with free shipping. Single சாரியுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோம். பர்பிள் கலர் காம்பினேஷனோட வந்திருக்கு. ஸோ டக்கு டக்குன்னு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இந்த கலரே இதை மென்ஷன் பண்ண முடியாது போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு டிஃபிகல்ட்டாக இருக்குது. இது வந்து ஒரு காப்பர் ஷேடு மாதிரி இருக்குது உங்களுக்கு. நல்ல ஷைனிங்காக இருக்குது மெட்டீரியல். கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஆஃபீஸ் வேர்க்கெல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வியர் பண்ணிட்டு போக ஒரு நீட்டான கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வேணும்னா கண்டிப்பாக நம்ம சாய் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் இதுக்கு வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவுமே உங்களுக்கு டிஷ்யூ மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கோம் ப்ளவுஸுமே. சாரியோட rate five seventy with free shipping.
Navy blue colour. So இதில் எல்லாமே ஃப்ளவர் பேட்டர்ன் அந்த மாதிரி தான் வச்சு கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு உருவம் கிடையாது. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சாய் டெக்ஸில் பெஸ்ட் கமெண்ட் பண்ணுற ரெண்டு பேர்த்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான டிஷ்யூ சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோங்க. ஸோ கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருமே வீடியோவை லைக் போட்டுட்டு பாருங்கள். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஆரஞ்சு கலரில் பல்லு ப்ளவுஸுமே வந்துடும். ஸோ உங்களுக்கு பல்லு போர்ஷனில் இந்த மாதிரி ஒரு டிசைன் வச்சு கொடுத்துருக்குறாங்க. எல்லோ கலர், இது வந்து உங்களுக்கு ஒரு கோல்டன் எல்லோ மாதிரி இருக்குது. கலர் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குங்க. உங்களுக்கு டிஷ்யூ மெட்டீரியல்ன்றதுனால உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு ட்ரிபிள் ஷேடில் இருக்குது. ரொம்ப ஒரு ரிச்சான கலெக்ஷன்ஸ் நம்மளுக்கு தீபாவளிக்கு வியர் பண்ண ஒரு ஃபெஸ்டிவல் வேர் கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா அட்டகாசமான கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். Thanks for வாட்சிங்.